என்னைக்காவது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய பேரோட அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? நான் ரீசெண்டாக அவரை நினைவிடத்துக்கு போய் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் இதை ஒன்று பார்த்தேங்க. அவரோட நேமுக்கான அர்த்தத்தை சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. அதை நான் படிக்கிறேன் பாருங்க. முதல் எழுத்து வீணா, விடாமுயற்சியில் வென்றவர், தன்னை சுற்றியுள்ள அனைவரையும் விழாமல் காத்தவர், வெற்றி பெற செய்தவர். கண்டிப்பா இது அவருக்கு பொருந்துங்க. அடுத்த எழுத்து, ஜனங்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் முதலில் துடிப்பவர், பலருக்கு உதவி செய்தவர். கண்டிப்பா இதுவும் பொருந்துங்க, பக்காங்க இது. மூணாவது எழுத்து யானா, யாருக்கும் தீங்கு நினைக்காதவர், யார் உதவி கேட்டாலும் உடனே செய்பவர். கண்டிப்பா அதுவும் உண்மைதாங்க. அடுத்த எழுத்து காணா, காசு பணத்து மேல் பெரிதாக பார்க்காதவர், காசு பணத்து மீது ஆசை இல்லாதவர், காலம் முழுவதும் மக்களுக்காக வாழ்பவர். கண்டிப்பா இதுவும் உண்மைதான். அடுத்த எழுத்து, இந்த உலகத்துல அனைவரும் நல்லா இருக்கணும் என்று தினமும் வேண்டக்கூடிய ஒரு தங்கம். சூப்பருங்க, எல்லாமே பக்காவா செட் ஆகுதுங்க. கடைசியான வேர்டுங்க. நீங்க இவர் வந்து எவ்வளவு துன்பத்தை இருந்தாலும் மற்றவங்கள வெற்றி பெற செய்யணும்னு சொல்லி தான் அவங்கள வழி நடத்துவாராம். இது கண்டிப்பா அவருக்கு பொருந்துங்க. இந்த மாதிரி இதை பண்ணவங்களுக்கு கண்டிப்பா சூப்பருங்க. நீங்க இந்த இந்த போஸ்டரை நீங்க ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. சூப்பருங்க, நீங்க பண்ணது வந்து செமையா பண்ணியிருக்கீங்க. ஒரு ஒரு எழுத்தும் அவருக்கு பக்காவா பொருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம ரீசெண்டாக நினைவிடத்துக்கு போயிருந்தோம்ல, அங்கே அவரை வந்து நிறைய விஷயத்த நான் அங்கே கற்றுக்கிட்டேங்க. அவரை அவங்க மக்கள் அவங்க மேலே வச்சிருந்த அன்பு, அவர் மேலே வச்சிருந்த பக்தி, அதே மாதிரி இந்த தமிழக மக்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒருத்தர் ஒரு தலைவருக்காக இவ்வளோ, அவர் தலைவராகவும் மட்டும் இல்லாமல் நடிகராகவும் மட்டும் இல்லாமல் மற்றவங்க அதையும் தாண்டி மக்கள் மனசுல அவர் தீராத இடத்தை பிடிச்சிருக்காருங்க. அதனால தாங்க இந்த மக்கள் எல்லாருமே, தமிழக மக்கள் மட்டும் இல்லாம பல நாட்டுல இருக்கிற மக்கள்களும் இவருக்காக அஞ்சலி செலுத்த வந்துட்டே தாங்க இருக்காங்க. அந்த நைட்டு நான் போன மாதிரி ஒரு யூடியூப்ல வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் நம்ம சேனல்ல. அந்த சேனல்ல நம்ம வீடியோலாம் ஷூட் பண்ணிட்டு வெளியே போனோங்க. அந்த பூக்கடை இதெல்லாம் போட்டிருந்தால அவர் இறந்தும் ஒருத்தங்களை வாழ வைக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த அந்த பாட்டிக்கு சரி நம்ம திரும்பும் போது தான் பார்த்தேங்க. அவர் பேர் வந்து அவர் நேமை சூப்பராக எழுதி ஒரு ஒரு வேர்ட்ஸுக்கும் சூப்பராக மீனிங் சொல்லியிருந்தாங்க. அந்த மீனிங் எல்லாமே அவருக்கு பக்காவாக புரிஞ்சு, ஆமாங்க கண்டி பக்காவாக புரிஞ்சிச்சுங்க. நீ உங்களுக்கும் அது பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு கேப்டன் விஜயகாந்தை பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.